உங்களின் வீட்டிலுள்ள விளக்குமாறை தப்பித்தவரை கூட இந்த இடத்தில் வைக்கவே செய்யாதீர்கள். மீறி வைத்துவிட்டால் உங்களின் வீட்டிலுள்ள ஐஸ்வர்யமும் பண வரவும் குறைந்து கடன்கள் அதிகரித்தும் செல்வங்கள் குறைந்தும் நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் உங்களால் பணத்தை சேமிக்க முடியாமல் வீண் செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு சாதாரண விளக்குமாறால் இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுமோ என்று யோசித்தால் கண்டிப்பாக அது நடக்கும். ஏனென்றால் அவ்வளவு சக்தி நம்முடைய வீடுகளில் உள்ள விளக்குமாறுக்கு உள்ளது. ஏனென்றால் நம்முடைய வீடுகளில் உள்ள குப்பைகளை வெளியேற்றி அந்த வீட்டிற்கு சுத்தத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வருவது இந்த விளக்குமாறுதான். அதனால் அந்த சுத்தத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வரும் விளக்குமாறை வாஸ்துப்படி உங்களின் வீட்டில் நான் சொல்லும் திசைகளில் வைத்து பாதுகாக்கவில்லை என்றால் நான் மேற்படி சொன்ன பிரச்சனைகளை சந்திக்க தயாராக இருந்து கொள்ளுங்கள். இதுவே ஏற்கனவே இந்த பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களாக இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து முடித்தவுடன் நான் சொல்லும் இந்த திசையில் உங்களின் விளக்குமாறை மாற்றி வைக்கவும். முதலாவதாக விளக்குமாறை வாஸ்துப்படி எந்த திசையில் வைக்கவே கூடாதென்று பார்ப்போம். விளக்குமாறை உபயோகித்த பின்பு எக்காரணத்தை கொண்டும் அதை ஈசானிய மூலை என்றழைக்கப்படும் வடகிழக்கு பகுதியில் வைக்கவே கூடாது. ஏனென்றால் இந்த மூலையில்தான் பெரும்பான்மையான வீடுகளிலும் பூஜை அறையும் அந்த வீட்டில் தங்கள் பிரார்த்தனை செய்யும் கடவுளின் உறைவிடமாக சொல்லப்படுகிறது. அத்தகைய மூலையில் நாம் அலட்சியமாக அழுக்குப்படிந்த விளக்குமாறை வைப்பதால் அந்த வீட்டில் உங்களின் கடவுளை அவமதிப்பதன் செயலாகும். அப்படி செய்தால் நிச்சயமாக உங்களின் வீட்டில் கடவுள் தங்கவே மாட்டார்கள். மேலும் கடவுள் தங்காத வீடுகளில் ஐஸ்வர்யமும் நிலைக்கவே நிலைக்காது. அதனால் உங்களின் வீட்டின் வடகிழக்கு திசையில் விளக்குமாறை வைக்கவே செய்யாதீர்கள். இரண்டாவதாக கன்னி மூலை என்றழைக்கப்படும் தென்மேற்கு திசை. இந்த திசையில் விளக்குமாறை வைத்தால் உங்களின் வீட்டில் பணவரவை குறைத்து சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் குறைகிறது. மேலும் உங்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு அடிக்கடி நோயும் வந்து அதனால் ஏற்படும் வீண் செலவுகளும் அதிகரிக்கிறது. மூன்றாவதாக உங்களின் வீட்டின் உள்ளே இருக்கும் படிக்கட்டும் வெளியே கட்டப்பட்டிருக்கும் படிக்கட்டுகளின் அடியிலும் விளக்குமாறை வைக்கவே கூடாது. இது நீங்கள் செய்யும் தொழில் ரீதியாகவும் உங்களின் வேலைகளில் ஏற்படும் உயர்ச்சிகளையும் தடுக்கிறது. இனி விளக்குமாறை வாஸ்துப்படி வீட்டின் எந்த திசையில் வைக்க வேண்டுமென்று பார்ப்போம். விளக்குமாறை வாஸ்துப்படி வீட்டின் வாயு மூலை என்றழைக்கப்படும் வடமேற்கு திசையில் வைக்க வேண்டும். இந்த திசையில் விளக்குமாறை வைத்தால் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் உங்களின் வீட்டிலேயே நிலைத்து நிற்கும். மேலும் உங்களின் பண வரவை அதிகரித்தும் வீண் செலவுகளையும் தவிர்க்கிறது. அதேபோல் உங்களின் வீட்டில் நிலையான சந்தோஷத்தையும் தருகிறது. இப்படி விளக்குமாறை வீட்டின் வடமேற்கு திசையில் வைக்கும்போது நான் சொல்லப்போகும் இந்த ஐந்து விஷயங்களையும் தயவு செய்து கவனியுங்கள்.
ஒன்று, விளக்குமாறை வீட்டின் வடமேற்கு திசையில் வைக்கும்போது அதை சுவற்றுடன் ஒட்டி சேர்த்து வைக்காமல் அதை தரையிலேயே ஓரமாக வைக்கவும். இரண்டாவதாக, விளக்குமாறை வைத்து வீட்டை பெருக்கிவிட்டு அதை தரையில் அப்படியே அலட்சியமாக தூக்கி வீசாமல் வைக்க வேண்டிய இடத்தில் சென்று ஒரு குழந்தையை உங்களின் கைகளிலிருந்து எப்படி கீழே இறக்கி விடுவீர்களோ அதைப்போல் விளக்குமாறையும் மெதுவாக தரையில் வைக்கவும். மூன்றாவதாக, தேய்ந்து போன விளக்குமாறை எக்காரணத்தை கொண்டும் அதிக நாட்கள் உபயோகிக்காமல் அதை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அப்படி அப்புறப்படுத்தும் போது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை தவிர்த்து மற்ற நாட்களில் அப்புறப்படுத்தலாம். அதேபோல் புதிய விளக்குமாறை வாங்கும் போதும் அதை வீட்டில் உபயோகிக்கும் போதும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை தவிர்த்து மற்ற நாட்களில் வாங்கி வீட்டிற்குள் கொண்டு வருவது மிகவும் சிறப்பு. நான்காவதாக, எக்காரணத்தை கொண்டும் உங்களின் வீடுகளில் உள்ள விளக்குமாறை அண்டை வீட்டாருக்கு கைமாறாகவோ கடனாகவோ கொடுக்காதீர்கள். அப்படி கொடுத்துவிட்டால் உங்களின் வீடுகளில் உள்ள ஐஸ்வர்யமும் அழிந்து போகும். ஐந்தாவதாக, மாலை ஆறு மணிக்கு பின்பு எக்காரணத்தை கொண்டும் வீட்டை பெருக்கவே கூடாது. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு இது முழுவதுமே மூடநம்பிக்கை என்று நினைப்பவர்கள் தாராளமாக இதை பின்பற்றாமல் இருந்து இதனால் கிடைக்கும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளாமல் தற்போதிருக்கும் நிலைமையிலேயே வாழலாம். ஆனால் நம்பிக்கையுடையவர்கள் மட்டும் இதை பின்பற்றி உங்களின் ஐஸ்வர்யத்தையும் பணவரவையும் அதிகரித்து கடன்களையும் தீர்த்து சந்தோஷமாக வாழுங்கள்.